ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீதி நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதிய ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகிலுள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் மாஸ்டர்ராஜன் இனிய நல் வணக்கங்கள். இன்று ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சப்தமஸ்தானம், அந்த சப்தமஸ்தானத்துக்குரிய உறவு வாழ்க்கை துணை. இந்த வாழ்க்கை துணை ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் எந்த திசையிலிருந்து அமைவார்கள், எந்த மாதத்தில் திருமணம் நடக்கும், எந்த நாளில் திருமணம் நடக்கும், அவர்களுடைய பெயர்கள் அல்லது வாழ்க்கை துணையினுடைய பெயரினுடைய முதல் எழுத்து போன்றவைகளை கடந்த 25 வருடங்களாக இந்த துறையில் பயணித்து கொண்டிருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி கேள்விகள் மனதில் அடிக்கடி எழுந்த வண்ணமே இருந்தது. அப்படி எழுந்த கேள்விகளுக்கு விடை தேடும் முயற்சியில் கிடைத்த தகவல்களை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடிவு செய்துள்ளோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏதாவது ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பார்கள். அந்த லக்கணத்திற்கு ஏழாம் இடம், ஏழாவது இடத்துக்குரிய கிரகம், ஏழாவது இடத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம், நட்சத்திரத்துக்குரிய கிரகம் அல்லது ஏழாவது இடத்துக்கு உரிய கிரகம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அந்த நட்சத்திரத்துக்கு உரிய கிரகம் என்று ஒன்று இருக்கும் அல்லவா? அதனுடைய நிலை, ஏழாம் இடத்துக்காரன் நிலை, லக்னாதிபதியினுடைய நிலை, லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்தின் நிலை, லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகத்தின் நிலை, இந்த 6 காரணிகளை தவிர வேறொரு காரணிகள் மூலமாக வாழ்க்கை துணை அமைவதற்கான வாய்ப்பு இல்லை என்பது அனுபவத்தில் தேடிய போது தகவலாக கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இன்று நாம் எடுத்துக்கொள்வது என்பது ஒரு லக்கணத்திற்கு ஏழாம் இடத்துக்குரிய கிரகம் எந்த தன்மையில் இருக்கிறதோ அந்த தன்மையில்தான் வாழ்க்கை துணை வரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதற்கடுத்து லக்கணாதிபதி நின்ற நிலை, ஏழாம் இடத்துக்காரன் நின்ற நிலை, இதை அனுசரித்துத்தான் வாழ்க்கை துணையை காலம் நமக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்கிறது. அது மட்டுமல்லாமல் வாழ்க்கையும் அப்படித்தான் அமைகிறது என்பது மாற்று கருத்துக்கு இடமில்லை. தற்போது உள்ள ஜோதிடர்கள் நாங்கள் பொருத்தம் பார்த்தால் நீண்ட நாட்களுக்கு அல்லது நீண்ட காலத்துக்கு இந்த கல்யாண வாழ்க்கை தரமாக அமைகிறது என்பது வாய்ப்பு இருக்கிறது என்று மாறுதட்டிக் கொள்கிறார்கள். நிறைய விஷயங்களை இயல்பு நிலைக்கு ஒத்து வராத அல்லது இயல்பு நிலைக்கு ஒவ்வாத சூழ்நிலைகளை அடையாளம் காட்டும் வண்ணம் ஜோதிடர்கள் என்று பிரபலமான செல்வாக்கை ஒன்றை மட்டுமே எதிர்நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் என்னவோ எந்த அளவுக்கு ஜோதிடம் உண்மை என்று அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிறோமோ அந்த அளவுக்கு ஜோதிடம் இல்லை என்றும் காலங்காலமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஜோதிடமும் ஆன்மீகம் இல்லை என்ற மனிதர்களினுடைய ஜாதகத்திலேயும் அந்த அமைப்பு இருக்கிறதை நாம் காண முடிகிறது. சரி, இதையெல்லாம் விட்டுவிட்டு தற்போதைய சூழ்நிலைக்கு வருவோம். பொதுவாக ஒருவர் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறார்களோ அந்த லக்கணத்திற்கு எந்த எந்த தமிழ் மாதங்களில் திருமணமாகிறது என்பதை பார்ப்போம். உதாரணமாக மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வைகாசி மாதம், ஆவணி மாதம், மாசி மாதம் என்று சொல்லக்கூடிய மேச லக்கணத்திற்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வைகாசி மாதம், அதாவது சூரியன் வைகாசி மாதத்தில் ரிஷபத்தில் பயணிக்கிறான். ஆக குடும்பத்தை தரக்கூடிய மாதத்தில் குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகளை அதிகமாக உண்டு பண்ணி தருகிறது. அதற்கடுத்து ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் என்பது காலபுருஷ லக்கணத்துக்கு 5ஆம் இடம், மேச லக்கணத்துக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் சூரியன் பயணிக்கும் காலம் திருமணம் நடப்பதை காண முடிகிறது. அதற்கு அடுத்தது 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப மாதம் என்று சொல்லக்கூடிய மாசி மாதத்தில் திருமணம் நடப்பதை இயல்பாக காண முடிகிறது. ஆக வைகாசி மாதம், ஆவணி மாதம், மாசி மாதம் இந்த திசையில் திருமணம் செய்வதற்கான வாழ்க்கை துணையை இருந்து வருவதை அதிகமாக அடையாளம் காண முடிகிறது. இந்த வகையில் இந்த அமைப்பு சுமார் 75 முதல் 85 விழுக்காடு வரை நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து வாழ்க்கை துணை எந்த திசையிலிருந்து வருகிறது என்று பார்ப்போமானால் வடக்கு அல்லது மேற்கு பக்கம் இருந்து வருவதை அதிகமாக காண முடிகிறது. இதில் வடக்கு, கிழக்கு, மேற்கு, வடக்கு இந்த வகையில் இந்த திசையிலிருந்தும் வாழ்க்கை துணை வருவதை காண முடிகிறது. அடுத்து ஞாயிறு, திங்கள், வியாழன் இந்த 3 நாட்களில் ஒரு நாள் திருமண நாளாக அமைவதை அதிகமாக காண முடிகிறது. அடுத்து வாழ்க்கை துணையினுடைய பெயரின் ஆங்கில முதல் எழுத்து PMRTD போன்ற எழுத்துக்களில் வாழ்க்கை துணையினுடைய பெயர் எழுத்துக்கள் வருகிறது. அப்படி வாழ்க்கை துணையினுடைய பெயர் எழுத்துக்கள் வராத பட்சத்தில் அவர்களுடைய செல்ல பெயர் இந்த 5 எழுத்துக்களில் ஒன்றாக அமைவதை காண முடிகிறது. அதே சமயத்தில் இந்த வடக்கு, வடகிழக்கு, மேற்கு, வடமேற்கு திசையிலிருந்து வாழ்க்கை துணை வரும் என்று சொல்லியிருந்தோம் அல்லவா? அந்த வகையில் இவர்கள் அப்படிப்பட்ட திசையில் அமையாமல் கிழக்கும் தெற்கும் அமையும் பட்சத்தில் அவர்கள் ஊர் விட்டு ஊர் குடிபெயர்ந்து வந்தவர்களாக இருப்பார்கள். மேலும் இந்த வடக்கு மேற்கு திசைகளில் அவர்களுடைய குலதெய்வமும் அவர்களுடைய சொந்த பந்தங்களும் அதிகமாக இருப்பதை காண முடிகிறது. அதோடு தொடர்பு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் காண முடிகிறது. ஆக இந்த மேசலக்கணத்திற்கு பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையை சந்திக்கும் காலம், சந்திக்கும் சூழ்நிலை, சந்திக்கும் திசை என்று பார்க்கும் பொழுது இது ஒட்டுமொத்த ஜாதகங்களில் கிட்டத்தட்ட ஒரு 70 முதல் 80% ஒத்துப்போகிறது. இந்த காணொலியை காணும் நீங்கள் யாராக இருந்தாலும், ஜோதிடம் தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிடம் தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதுமானது. இந்த ஜோதிடத்தை உணர்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பாக இந்த தகவல்கள் அமையும். ஏனென்றால் முதல் ஜோதிட ஜாதகத்தை வருங்காலத்தில் திருமணம் நடக்கும் ஜாதகங்களை விட்டுவிட்டு இப்போ தற்போது திருமணம் நடந்திருக்கும் அல்லவா, அவர்களுடைய ஜாதகத்தை எடுத்து ஒப்பிட்டு பாருங்கள். அல்லது ஏற்கனவே திருமணம் நடந்த திருமணங்கள் உங்களுக்கு நினைவிருந்த காலம் வரை, அதாவது ஒரு 7-8 வயது முதல் இந்த வயது தற்போது இந்த காணொலியை பார்க்கும் வயதும் வரை உள்ள சொந்த பந்தங்களினுடைய திருமணங்கள், உறவினர்களுடைய திருமணங்கள், நண்பர்களுடைய திருமணங்கள் அமைந்த விதத்தை எடுத்து பாருங்கள். சுலபமாக இந்த தகவல்கள் பிடிபடும். அடுத்து ரிஷபலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வைகாசி மாதம், ஆனி மாதம், கார்த்திகை மாதம் இந்த 3 மாதங்களில் வாழ்க்கை துணை வருகிறது அல்லது வாழ்க்கை துணையை சந்திக்கிறார்கள். இந்த 3 மாதத்தில் காதலிப்பதற்கான வாய்ப்புகளை இந்த வகையில் காண முடிகிறது. அந்த வகையில் இவர்களுக்கும் மேற்கு வடக்கு என்ற வகையில் இவர்களுக்கு வடமேற்கு, வடக்கு கிழக்கு போன்ற திசையிலிருந்து வாழ்க்கை துணை அமைவதை காண முடிகிறது. அது அடுத்து இவர்களுக்கு வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை இந்த 3 நாட்களில் ஒரு நாள் திருமண நாளாக அமைகிறது என்பதை காண முடிகிறது. இவர்களுக்கு வாழ்க்கை துணையினுடைய பெயரினுடைய ஆங்கில முதல் எழுத்து YUNMS. இந்த 5 எழுத்துக்களில் ஒரு எழுத்து வாழ்க்கை துணையினுடைய முதல் எழுத்தாக வருகிறது. அதற்கு அடுத்து மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சித்திரை, ஆனி, ஆவணி, தை இந்த 4 மாதங்களில் ஒரு மாதம் வாழ்க்கை துணையாக வருபவர்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாக்கி தருகிறது. மேற்கு, தெற்கு போன்ற திசைகளிலிருந்து வாழ்க்கை துணை வருவதை காண முடிகிறது. அடுத்து இவர்கள் புதன், திங்கள், ஞாயிறு இந்த 3 நாட்களில் ஒரு நாள் வாழ்க்கை துணை அமைவரும் நாளாக கருதப்படுகிறது. நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அடுத்து இவர்களுக்கு வரும் வாழ்க்கை துணையினுடைய பெயரினுடைய முதல் எழுத்து UWAJR. இந்த 5 எழுத்துக்களில் ஒரு எழுத்து வாழ்க்கை துணையினுடைய ஆங்கில பெயரினுடைய முதல் எழுத்தாக அமைகிறது. அடுத்து கடக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வைகாசி, ஆவணி, மாசி இந்த 3 மாதங்களில் ஒரு மாதம் வாழ்க்கை துணையை சந்திக்கும் காலமாக அமைகிறது அல்லது திருமணம் நடக்கும் காலமாக அமைகிறது. இவர்களுக்கு வடக்கு, கிழக்கு பக்கத்திலிருந்து வாழ்க்கை துணை அமைகிறது அல்லது வாழ்க்கை துணையை சந்திக்கிறார்கள். இவர்களுக்கு திருமணம் ஞாயிறு, திங்கள், வியாழன் இந்த 3 நாட்களில் ஒரு நாள் வாழ்க்கை துணையை சந்திக்கும் காலமாக அமைகிறது அல்லது திருமணம் செய்யும் காலமாக அமைகிறது. இவர்களுடைய வாழ்க்கை துணையினுடைய பெயரினுடைய ஆங்கில எழுத்து KZGMB. இந்த 5 எழுத்துக்களில் ஒரு எழுத்து வாழ்க்கை துணையினுடைய பெயராகவோ அல்லது அவர்களுடைய துணை பெயராகவோ அமைவதை நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வைகாசி, ஆனி, ஆவணி, மாசி இந்த 4 மாதங்களில் ஒரு மாதம் வாழ்க்கை துணையை சந்திக்கும் காலத்தை அடையாளம் காட்டுகிறது அல்லது திருமணம் அமைகிறது. தெற்கு, வடக்கு போன்ற திசைகளிலிருந்து வாழ்க்கை துணை வருகிறது அல்லது வாழ்க்கை துணையை சந்திக்கிறார்கள். இவர்களுக்கு திருமணம் ஆகும் நாள் அல்லது வாழ்க்கை துணையை சந்திக்கும் நாள் அல்லது வாழ்க்கை துணையை கைப்பிடிக்கும் நாள் என்று பார்க்கும் பொழுது ஞாயிறு, திங்கள், புதன், வியாழன் போன்ற இந்த 3 நாட்களில் ஒரு நாள் வாழ்க்கை துணையை சந்திக்கும் காலம் அல்லது திருமணம் காலமாக அமைகிறது. இவர்களுடைய வாழ்க்கை துணையினுடைய பெயரினுடைய ஆங்கில முதல் எழுத்து VKRWSDI. இந்த 6 எழுத்துக்களில் அல்லது 7 எழுத்துக்களில் வாழ்க்கை துணை அமைவதை காண முடிகிறது அல்லது வாழ்க்கை துணையினுடைய பெயர் அல்லது அவர்களுடைய வாழ்க்கை துணையினுடைய துணை பெயர்கள் அமைவதை நடைமுறையில் காண முடிகிறது.
கன்னிய லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து ஐப்பசி, கார்த்திகை, தை இந்த 3 மாதங்களில் ஒரு மாதம் வாழ்க்கை துணையை சந்திக்கும் காலம் அல்லது வாழ்க்கை துணையை பெறும் காலம் அல்லது திருமணம் நடக்கும் காலமாக அமைகிறது. அல்லது அடுத்து தெற்கு அல்லது கிழக்கு பகுதியிலிருந்து வாழ்க்கை துணை வருகிறார்கள் என்பது காண முடிகிறது. அடுத்து திங்கள், புதன், வெள்ளி இந்த நாட்களில் வாழ்க்கை துணையை சந்திக்கிறார்கள் அல்லது வாழ்க்கை துணையோடு கை கோர்க்கிறார்கள் அல்லது திருமணம் நடக்கிறது. அடுத்து PLMYO இந்த பெயரினுடைய ஆங்கில முதல் எழுத்தாக அமைகிறது. ஆக இந்த தகவல்கள் அனைத்தும் ஒன்றுக்கு மேற்பட்ட ஜாதகங்களை ஒப்பிட்டு பார்த்தோம். திருமணம் நடக்கும் காலம், நடந்த காலம் இவை ஒன்றுக்கொன்று ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒரு 70 முதல் 80% ஒத்துப்போகிறது. மீதி 20% ஒத்துப்போகாத சூழ்நிலை என்னவென்று கவனிக்கும் பொழுது அதிலும் ஒரு உண்மை புலப்படுகிறது. ஒரு லக்கணத்தின் ஆரம்பத்திலேயோ ஒரு லக்கணத்தினுடைய முடிவு காலத்தில் பிறந்தவர்களுக்கு அல்லது ஜனனமானவர்களுக்கு இந்த தகவல்கள் ஒத்துப்போகிறது. அப்படி இருந்தாலுமே அடுத்த லக்கணத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அல்லது அதோடு சேர்த்து உற்று கவனிக்கும் பொழுது அடுத்த லக்கணத்தினுடைய திருமண நாள், மாதம், நேரம், ஆங்கில பெயரினுடைய முதல் எழுத்து இவைகள் ஓரளவு ஒத்துப்போகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அல்லது முன் லக்கணத்திற்கு அதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அல்லது உற்று கவனிக்கும் பொழுது உண்மை தெரிய வருகிறது. ஆக ஒவ்வொரு நடவடிக்கைகளும் செயல்களும் அல்லது ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் அமைந்திருக்கிறது என்பதை எந்த சராசரி மனிதனாலும் மறுக்க முடியாது போகிறது. ஆனாலும் இந்த இவ்வளவு தகவல்களை ஜோதிடத்தில் சொல்ல முடியும் என்ற பட்சத்திலும் இந்த ஜோதிடம் இல்லை என்று ஒருவாரும் ஜோதிடத்தை பார்ப்பவர்களே ஒரு நிகழ்வுக்கும் இன்னொரு நிகழ்வுகளுக்கும் சம்பந்தம் இல்லை என்று நம்பிக்கை குறைவோடு ஜோதிடத்தை பார்த்து கொண்டிருப்பதால் தானோ என்னவோ, ஒரு ஜோதிடர் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் அல்லது ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்கு மேல் ஜோதிடத்தை விட்டு வெளியில் வந்து விடுகிறார்கள். அதாவது நீண்ட நாட்களாக 20 வருடம் 30 வருடம் ஜோதிடம் பார்த்த ஜோதிட குருமார்கள் கூட ஜோதிடம் வேண்டாம், இந்த ஜோதிடம் நடைமுறைக்கு ஒத்துப்போகவில்லை அல்லது ஜோதிடம் ரொம்ப கடுமையாக இருக்கிறது என்ற எண்ணத்தோடு வெளியில் வந்து விடுவதை காண முடிகிறது. ஆக ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவம் கொண்ட உயிர்களோடு, உறவுகளோடு அல்லது காரகத்துவம் கொண்ட பொருள்களோடு அல்லது காரகத்துவம் கொண்ட உருவங்களோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நிதர்சனமான உண்மை என்பதை மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது என்பது இயல்பாகவே காண முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிறர் பதம் காப்பதாமே.